இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, பெற்றோரே, குழந்தைகளே, பெரியோரே, இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிக்கின்றார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கும் போது அவருக்கு நன்றி சொல்லுவோமா? புதிய நாளை தந்து ஆண்டவரே, இந்த நாளிலே புதிய இறைவார்த்தையை தந்து எங்களை ஆசீர்வதிக்கும் போது இந்த இறைவார்த்தையின் வழியில் நாங்கள் நடப்பதற்கு எங்களை நீர் தகுதிப்படுத்தும். ஆண்டவரே, இந்த இறைவார்த்தையிலிருந்து விலகாமல் இந்த இறைவார்த்தை தருகின்ற ஆற்றலிலே சக்தியிலே நாங்கள் இன்றைய நாளிலே நடப்பதற்கு உம்முடைய தூய ஆவியின் அருளை தாரும். ஆண்டவரே, இதை எங்களுடைய இந்த இறைவார்த்தை எங்களுடைய இதயத்திலே நாங்கள் பதித்து இன்றைய நாளில் எங்களுக்கு கிடைக்கின்ற எல்லா ஆசீர்வாதங்களையும் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வதற்கு எங்களை ஆசீர்வதியும். ஆமென். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை எசாயா புத்தகம் 44ஆம் அதிகாரம் 25, 26 இறைவார்த்தைகள். பொய்யர் சொல்லும் குறிகள் பலிக்காதவாறு செய்கின்றேன், மந்திரவாதிகளை மடையர்களாக்குகின்றேன், ஞானிகளை இழிவுறச் செய்து அவர்களது அறிவு மடமை என காட்டுகின்றேன். மனிதர்கள் சொல்லுகின்ற மந்திர தந்திரங்களை பலிக்காதவாறு நான் செய்கிறேன். மனிதர்கள் சொல்லுவார்கள், உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையில் பில்லி சூனிய கட்டுகள் இருக்கின்றது, உங்களுடைய வாழ்க்கையில் மந்திரவாதம் இருக்கின்றது, இதனால் உங்கள் வாழ்வு ஆபத்துக்குள்ளாக போகிறது என்று சொல்லி நம்மை பயப்படுத்தி நம்மை கவலைப்படுத்தி எதிர்கால வாழ்வை சூன்யமாக்குகின்ற மந்திரவாதிகளின் பின்னால் நாம் போகக்கூடாது. அவர்களின் பேச்சை நம்பி மந்திரவாதிகளை வீட்டிற்குள் அனுமதித்து விடக்கூடாது. ஒரு சிலர் பதட்டப்பட்டு என்ன செய்வாங்க அப்படின்னா, அது நடந்துருமோ அது நடந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு மந்திரவாதம் நம்முடைய கிறிஸ்தவ வீடுகளில் கூட இருக்கின்றது. அவர்களை உள்ளே அழைத்து மந்திரவாதம் செய்கின்ற வீடுகளும் இருக்கின்றது. அந்த வீடுகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பது இல்லை. காரணம், மந்திரவாதிகளின் மந்திர தந்திரங்களை வேறறுத்து அவர்களை மடையராக்குபவர் கடவுள். காரணம், மந்திர தந்திரங்கள் மூலம் கடவுளின் மக்களை மடையராக்குபவர்களை கடவுளும் மடையராக்குவார் என்று சொல்லுகிறார்.
உங்களுக்கு தெய்வ குற்றம் இருக்கிறது, உங்கள் வீட்டின் மேல் சாபம் இருக்கிறது, உங்கள் பிள்ளைகளின் மேல் மூதாதையரின் பாவம் இருக்கிறது, உங்கள் தொழிலின் மேல் வளர்ச்சி இருக்காது என்றெல்லாம் எதிர்மறை வாக்குகளை கூறி மனதை நோகடித்து, மனதை கலங்கடித்து, நம்பிக்கையை வேறறுத்து, மக்களை மடையராக்கி பயப்படுத்தி கவலை கொள்ளச் செய்யும் மந்திரவாதிகளை இழிவுறச் செய்து அவர்களின் அறிவு முட்டாள்தனமானது என்பதை கடவுள் காட்டுகின்றார். அடுத்த இறைவார்த்தை, என் ஊழியன் சொன்ன வார்த்தையை உறுதிப்படுத்துகின்றேன், என் தூதர் அறிவித்த திட்டத்தை நிறைவேற்றுகின்றேன் என்று சொல்லப்படுகிறது. கடவுளின் அடியவர்கள் கடவுளின் வாயாக இருந்து இறை வார்த்தைகளை அறிவிக்கின்ற இறை வாக்கினர்களின் வார்த்தையை உறுதிப்படுத்துவேன் என்று சொல்லுகின்றார். காரணம், கடவுளின் வார்த்தையில் நம்பிக்கை உண்டு. அது பதற்றப்பட வைக்காது, அது கவலைப்பட வைக்காது. அன்புமிக்கவர்களை, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பயம் எங்கிருக்கின்றதோ, கவலை எங்கிருக்கின்றதோ அந்த இடத்தில் கடவுள் இல்லை, மாறாக சாத்தான் இருக்கின்றார். எதிர்காலத்துக்குரிய வளமான திட்டங்களை உங்கள் மேல் வைத்திருக்கின்ற கடவுள் எப்படி உங்களை பயப்படுத்தி கவலையோடு உறையச் செய்வார்? கடவுளின் ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு அதிகமாக உண்டு. கடவுளை நம்புகின்ற மக்களை சாபமுள்ள பிள்ளைகள் என்று இறைவாக்கினர்கள் கூற மாட்டார்கள். கடவுள் ஆசீர்வதித்த மக்களை சாபமுள்ள மக்கள் என்று இறைவாக்கினர் கூற மாட்டார்கள். அதாவது இறைவாக்கினர்கள் கூற மாட்டார்கள், மாறாக கடவுளின் பிள்ளைகள் என்று கூறுவார்கள். எனவேதான் என்னுடைய ஊழியர்கள் இறை வார்த்தையை உங்களுக்குள் சொல்லும் போது நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். ஆனால் மந்திரவாதிகளின் மந்திர வார்த்தைகளை சொல்லும் போது நீங்கள் திண்டாடுவீர்கள். எனவே மந்திர தந்திரங்களை, பில்லி சூனியங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது, அதை உள்ளே அனுமதிக்க கூடாது. ஏனென்றால் வாழ்க்கை அழிந்து போகும். இன்றைய நாளிலே இந்த இறைவார்த்தையின் அபிஷேகம் ஆற்றல் நமக்கு கிடைக்க ஜெபிப்போம். ஆண்டவரே, பல வேளைகளில் நான் தவறு செய்திருந்தால் கூட இந்த இறைவார்த்தையின் வெளிச்சத்தில் நான் மீண்டும் நடப்பதற்கு, இந்த இறைவார்த்தையின் வெளிச்சத்தை நோக்கி வருவதற்கு எனக்கு அருள்தாரும். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.